அண்ணே ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு பாடி, ரெண்டு ஓனரு, பக்கா சேஸு. எஃப்சி இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் ஏழாம் மாதம் வரை கரண்ட்டு. கரூர் பாடி. நாலு டயரும் ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும். ஒரிஜினல் டயர், ரேடியல். வண்டி ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி தெளிவாக இருக்கும். இன்ஜின், கீர் பாக்ஸ், கிரவுண்ட்லாம் சூப்பராக இருக்கும். வண்டியோட விலை இருபத்தஞ்சி லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. நேராக வாங்க, அதில் ஒரு பத்து இருபது முன்ன பின்ன பேசிக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகாது. Original chassis four nought seven. Air door, air horn அதெல்லாம் எதுவும் கிடையாது வண்டி. அண்ணே ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு பாடி, ரெண்டு ஓனரு, பக்கா சேஸு. எஃப்சி இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் ஏழாம் மாதம் வரை கரண்ட்டு. கரூர் பாடி. நாலு டயரும் ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும். ஒரிஜினல் டயர், ரேடியல். வண்டி ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி தெளிவாக இருக்கும். இன்ஜின், கீர் பாக்ஸ், கிரவுண்ட்லாம் சூப்பராக இருக்கும். வண்டியோட விலை இருபத்தஞ்சி லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. நேராக வாங்க, அதில் ஒரு பத்து இருபது முன்ன பின்ன பேசிக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகாது. Original chassis four nought seven.